ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகளை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அது வரலாற்றில் வந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகள், ஈமானிய நிகழ்வுகளை நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காபாவில் இருக்கக்கூடிய ஹஸருல் அஸ்வத் கல்லை வந்து பார்த்தீங்கன்னா திருடி இருக்காங்க. ஒரு தடவை கிடையாது, ரெண்டு தடவை கிடையாது, 6 தடவை திருடுறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க. அதுல 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா திருடி இருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் சவுதி கவர்மெண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹஸருல் அஸ்வத் கல்லை ரொம்பவே வந்து பாதுகாத்துட்டு வராங்க. இப்போ நாங்கள் நடந்த அந்த நிகழ்வை சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி 300 வருடம் கழிச்சு நடந்த நிகழ்வு தான். இதை கேட்கும் போது தெரியும், இந்த மாதிரிலாம் கூட நடந்திருக்குதா. நம்ம காபாவை பற்றி பார்த்தீங்கன்னா பெரிய வரலாறுகள்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சஸ்பென்ஸான விஷயங்கள் நடந்திருக்குது. அதற்காக போட்டி நடந்திருக்கு, அதற்கான போர் நடந்திருக்கு, நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதுல 2 நிகழ்வுகளை மட்டும் நான் சொல்றேன் இங்க. அதுல முதல் நிகழ்வு பார்த்தீங்கன்னா 318வது ஏஹெச்ல நடக்குது. ஏஹெச்னா என்னன்னா ஹிஜ்ரி கேலண்டர்ல நம்ம அப்படி சொல்லுவோம். எப்ப வந்து ஹிஜ்ரியுடைய கேலண்டர் வந்துச்சோ அப்ப இருந்து 300 வருஷம் கழிச்சு இது நடந்திருக்கு இந்த நிகழ்வு. இது யார் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பஹ்ரைனுடைய மன்னர் செஞ்சிருக்காங்க. இந்த பஹ்ரைன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நாடு மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. அங்க சுத்தி பாத்தீங்கன்னா எல்லாமே அரபு நாடுகளா இருக்கும். சவுதி, UAE, Dubai, Bahrain, அப்புறம் துருக்கி, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தா சியா கொள்கையில இருக்கக்கூடிய ஈரானு, ஈராக்கு இதெல்லாம் இருக்கும். அப்ப அங்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் என்னன்னா எல்லாமே என்ன ஆகுது, வருமானம் எல்லாம் வந்து காபாக்கு தான் போகுது. ஏன் அந்த கல்லை போய் முத்தமிட போறாங்க, அங்க போய் தொழுக போறாங்க. அங்கிருந்து நம்ம எதை எடுத்துட்டு வர முடியும்? ஜம்ஜம் தண்ணி எடுத்துட்டு வர முடியுமா? அந்த கிணத்தை எடுத்துட்டு வர முடியாது. அதே மாதிரி அங்கிருந்து சஃபா மருவா மலையை எடுத்துட்டு வர முடியுமா? மலையை எடுத்துட்டு வர முடியாது. இது எல்லாமே காபால இருக்கு. ஆனா அங்கிருந்து எதை எடுக்க முடியும்? இந்த கல்லை எடுத்துட்டு வர முடியும். எதை எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டு வந்துட்டு நாம என்ன பண்ணலாம், நம்ம நாட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணலாம், அதை நோக்கி இழுக்கலாம். அது நம்மளுடைய நாட்டுக்கு வருமானமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாழக்கூடிய இந்த உலகத்துல நம்மளை விட பிரிட்டிஷ் தான் வந்து என்ன பண்ணா எல்லாத்தையும் ஆட்சி செஞ்ச போது இங்கிருந்த வளங்களை எல்லாம் எடுத்துட்டு போய் இன்னைக்கு வரையும் அதெல்லாம் திருப்பி கொடுக்கல. அவனுடைய மியூசியம்ல அதெல்லாம் வச்சிருக்கான். இங்க இருக்கக்கூடிய மகாராஜாக்கள் பயன்படுத்தினதெல்லாம் வந்து போட்டு அதுக்குன்னே வந்து பாத்தீங்கன்னா அவன் விலைக்கு வந்து விட்டானாவே அவன் சொல்ற காசை நம்ம வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. 2000 கோடி 3000 கோடிக்கு விலை விட்டுட்டு இருப்பான். அவனே திருடிட்டு போனதுதான். ஆனா அப்படி விடுவான். அப்ப எல்லாம் அப்படிதான் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்துட்டு அது நமக்கு தான் சொந்தம்னு நினைப்பாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இந்த பஹ்ரைனுடைய மன்னன் வரான். அவர் பேர் என்னன்னா அபு சல்மா கராமதி. அவர் என்ன பண்றாரு, உம்ரா சேருக்கு வராரு. ஹஜ்ஜுக்கு கூட்டம் இல்லாத சமயத்துல வராரு. அப்பதான் என்ன பண்ண முடியும், அதை எடுக்க முடியும்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து சவுதியில வந்து பஹ்ரைனுடைய மன்னர் வராங்கன்னா அதுக்கான ஒரு ஏற்பாடு இருக்கும். அதனால என்ன பண்ண மாட்டாங்கன்னா பொதுமக்களை எல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த சமயத்துல வராரு.
நான் இங்க என்ன பண்றேன், 15 நாள் இருக்கிறேன், அமல் செய்றேன்னு சொல்றாரு. அதே மாதிரி இருக்கிறாரு, அமல் செய்யறாரு. அந்த சமயத்துல என்ன பண்ணிடுறாரு, அவரு கூட்டமா வந்த ஆட்களை எல்லாம் வச்சுட்டு காபால இருக்கக்கூடிய கல்லை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதை வந்து சவுதியாலையும் கூட வந்து பார்த்தா சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வந்துருது. அப்படி அவர் போனதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, சரி இவர்கிட்ட இருந்து இதை கண்டிப்பா வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு அதற்காக வந்து ஒரு 2 ஸ்காலர்ஸ் அனுப்புறாங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல புத்தியோட ஷேக் அப்துல்லா அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் எப்படிப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவார்ந்து வந்து பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியவரா இருப்பாரு. அவர் கூட என்ன பண்றாங்க, இன்னொரு ஆளையும் சேர்த்து அனுப்பி விடுறாங்க. அப்ப 2 பேருமே போறாங்க. போய் என்ன பண்றாங்க, பஹ்ரைன்ல இருந்து கேட்கறாங்க. கேட்கும் போது அவங்க கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எப்பயுமே இந்த மாதிரி தானே போர்லாம் செஞ்சா கைப்பற்றிட்டு வந்துட்டோம்னா அந்த நாட்டை விட்டு தாண்டிட்டா அது எங்களுக்கு தானே சொந்தம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க, அந்த ஷேக் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா, நாங்க உங்க மேல போர் தொடுப்போம்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு பஹ்ரைன்ல என்ன பண்றாங்க, யோசிக்கிறாங்க, வேண்டாம் சவுதி வந்து போர் தொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா வேற ஏதாவது வழியில தான் இதை சாதிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரே நேரத்துல ஒரு 5 கல்லை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு சொல்றாங்க, நாங்க அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டோம், இப்ப நீங்க இங்கிருந்து எடுத்துட்டு போகணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த 5 கல்லுல எது உங்களுடைய கல்லுன்னு சொல்லிட்டு அஸ்வத், உங்களுடைய ஹஜருல் அஸ்வத் கல் எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா 30,000 தீனார்களை வந்து காசா கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்காட்டினாலும் எடுக்கிற கல்லுக்கு 30,000 ரூபாய் கொடுத்துட்டு தான் நீங்க போகணும், ஏன்னா நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம், உங்க நாட்டை தாண்டி அது இங்க வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க 30,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட சவுதி ரெடியா இருக்காங்க. அவங்க எடுத்துட்டு போன கல்லை மட்டும் கொடுக்காம அதே மாதிரி ஒரு 4 டூப்ளிகேட்டையும் சேர்த்து பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஷேக் அப்துல்லா அவர்கள் உடனே வந்து நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப 5 கல்லுல கண்டிப்பா ஒரு கல் வந்து ஹஜருல் அஸ்வத்தா இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. என்ன பண்றாங்க, 5 கல்லையுமே சோதிச்சு பாக்குறாங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்றாங்க. ஒண்ணு, அந்த கல்லை தூக்கி தண்ணியில போடுறாங்க 5 கல்லையுமே. 4 கல்லும் பாத்தீங்கன்னா பாத்திரத்துடைய அடியை தொட்டுருது. ஆனா ஒரே ஒரு கல் மட்டும் மிதந்துட்டு இருக்குது. அப்பவே அவர் சொல்லிடுறாரு அந்த ஷேக் அப்துல்லா, இதுதான் எங்களுடைய ஹஜருல் அஸ்வத் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல மறுபடியும் என்ன சொல்றாருன்னா இந்த அப்துல்லா அவர்கள், இன்னொரு சோதனையும் எங்களுக்கு இருக்கு, அதையும் நாங்க செஞ்சுட்டு தான் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு 5 நெருப்பு மூட்டுங்கிறாங்க. உடனே 5 இடத்துல விறக போட்டு நெருப்பு மூட்டுறாங்க. மூட்டின உடனே 5லயுமே கல்லை தூக்கி போடுறாங்க, 5 கல்லையும். அதுல அந்த 4 கல் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு, உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த கல் மட்டும் நெருப்பு போட்டாலும் எதுவுமே ஆகாம இருந்துச்சு. இதுதான் ஹஜருல் அஸ்வத் அப்படிங்கிறது அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு பஹ்ரைனுடைய மன்னர்கிட்ட சொன்ன காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வராங்க. பஹ்ரைனுடைய மன்னர் வந்து கண்டுபிடிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சாரு. ஆனா கடைசியில பார்த்தா வந்த கல் என்ன ஆயிடுச்சு, அவங்க கையை விட்டு போயிருச்சு. அதுக்கு பிறகு அந்த அப்துல்லாவும் கூட வந்தவங்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, சவுதியை நோக்கி அந்த கல்லை கொண்டு வராங்க. ரொம்ப சந்தோஷத்தோட வர்றாங்க. ஏன்னா அவங்களுடைய சவுதியில இருந்த கல் வந்து போயிருச்சு அப்படிங்கிறது அவங்களால ஜீர்ணிச்சுக்கவே முடியாம இருந்துச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பஹ்ரைன்ட்ட போய் பேசினாங்க, கொண்டு வராங்க.
கடைசியாக நல்லபடியாக போர் இல்லாமல் சண்டை இல்லாமல் வெறும் காசையை மட்டும் கொடுத்துட்டு நல்லபடியாக கண்டுபிடிச்சு என்ன பண்ணுறாங்க, கொண்டு வராங்க. திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தில் கொண்டு வராங்க. பொதுவாகவே வந்து அப்போ வந்து டிராவலே வந்து ஒட்டகத்து மூலம் தான் இருந்துச்சு. அதனால் ஒட்டகத்தில் தான் என்ன பண்ணாங்க, சவுதியிலேருந்து பஹ்ரைனுக்கு போனாங்க. திருப்பி என்ன பண்ணுறாங்க, ஒட்டகத்தின் மூலமாக பஹ்ரைன்லேருந்து சவுதிக்கு வராங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தின் மேலே வச்சனுமே ஒட்டகம் அவ்வளோ வேகமாக வந்து ஓடி வந்துச்சாமா சவுதிக்குன்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு வேகமானா ஒரு குதிரை மாதிரி வந்து ஓடியதாக வந்து சொல்லுது. ஏன்னா அவ்வளோ ஆர்வமும் ஒரு மிராக்களும் கடந்த மாதிரி அந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அல்லாஹுடைய இல்லத்துக்கு அந்த கல் போறனால அந்த ஒட்டகம் கூட அந்த வேலையை அவ்வளோ மிக வேகமாக விரைவாக செஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அதே சமயத்துல பஹ்ரைனுக்கு போகும்போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, சவுதியிலிருந்து பஹ்ரைனுக்கு எடுத்துட்டு போகும்போது 40 ஒட்டகங்களுக்கு மேல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கல்லை பொருத்தி இருக்காங்க. மேலே வச்சு வச்சு சுமக்க வச்சிருக்காங்க. வைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தூரம் நடக்குது, ஒட்டகம் ஏறந்துருது. அந்த மாதிரியே வந்து 40 ஒட்டகங்களுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதியிலிருந்து பஹ்ரைனுக்கு அந்த கல் போனதாகவும், அது போகிற வழியிலாம் அந்த ஒட்டகங்கள் ரொம்ப மெதுவாக கனத்தின் காரணமாக நடக்க முடியாம நடந்ததாகவும், நீண்ட நாட்கள் கஷ்டப்பட்டு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்பயும் செய்யக்கூடிய டிராவலை விட அதிகமான நாட்களும் நேரமும் எடுத்து தான் டிராவல் சோதனையெல்லாம் எடுத்து தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பஹ்ரைனுக்கு அந்த கல்லை கொண்டு போயிருக்காங்க. ஆனால் திரும்பி வரும்போது அப்படி கிடையாது. அந்த ஒட்டகமே குதிரை மாதிரி வேகமாக என்ன பண்ணிச்சாமா, கடந்து கொண்டு வந்து அந்த பாதைகளில் சவுதிக்குள்ள வந்து சேர்த்துச்சாமா. அதுக்கப்புறம் சவுதிக்குள்ள வந்ததுக்கு பிறகு அந்த கல்லை மீண்டும் வந்து பொருத்தியிருக்காங்க காபால. பாருங்க அப்ப எல்லாம் எப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இரண்டாவது நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா ஏமனை சார்ந்த மக்கள்லாம் சிலர் சவுதியில வந்து வசிச்சிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சியா கொள்கை உள்ளவங்களா இருந்தாங்க. அப்போ சியாக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சுன்னா பேசக்கூடிய முஸ்லீம்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நாசகரமான வேலைகள் கூட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சண்டை சச்சரவுலாம் வந்தனால சவுதியை விட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த சியாக்களை வெளியே போக சொல்லும் போது அப்படி வெளியே போகிறவங்க வந்து என்ன பண்ணும், இவங்களுடைய நிம்மதியை குலைக்கணுங்கிறதுக்காக அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அஸ்வத்துக்களை வந்து திருட முயற்சி பண்ணியிருக்காங்க. திருடிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கடக்க கூட இல்லை, அதாவது சவுதியுடைய எல்லையை கடக்கிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி சவுதியுடைய கவர்மெண்ட்டு அவர்களிடத்துல இருந்து கல்லை வாங்கி விட்டு தான் என்ன பண்ணியிருக்கு, அவங்களுக்கு தண்டனை கொடுத்து அவர்களை வந்து திருப்பி வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிகழ்வு இருக்குது. அதுக்கு பின்னாடி இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதுவும் அஸ்வத்துக்களை சுற்றி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படியே வெள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பு மாதிரி வச்சிருப்பாங்க. ரொம்பவே வந்து உறுதியாக இருக்கும். சாதாரணமால யாரும் வந்து அஸ்வத் கல்லை ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேயும் வந்து காபாவை சுற்றி 24 காவலாளிகள் இருப்பாங்க, அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு. அதில் ஒரு காவலாளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கிட்ட கீழேயும் அதுக்கு மேலே ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா அவருடைய கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் போட்டு கரெக்டாக வந்து அந்த காபாவுடைய அந்த இடத்துல ஒரு திட்டு இருக்கும், அது மேலே ஏறி நிற்பார். மேலேருந்து அவர் பார்ப்பார், கீழேருந்து இவங்க பார்ப்பாங்க. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் அவங்க அந்த இடத்துல நின்று என்ன பண்ணுவாங்க, ஹேண்டில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்து இதே மாதிரியான சில வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. அப்போ இது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.